Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ram Suratkumar Jaya Guru.
Ram Suratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம ரவி குருக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஃபாதர் சிவசுப்பிரமணிய குருக்கள்.
சிவசுப்பிரமணிய குரு
அவங்க இது 30-35 வருஷத்துக்கு முன்னே அவங்க இந்த வீட்டுக்கு வருவோம், வந்து நாம சங்கீர்த்தனம் சொல்லுவோம். அவர் பாடுவார், மாயம்மா
சரணம் மாயம்மா கன்யா நல்லா இருக்கு.
பாட இருக்கார். அப்படி பாடு அது ஒரு இப்போ மாயமாயம் வந்து யோகிராம் சுரத்குமார் யோகிராம் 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 யோகிராம்னு பாடுவாங்க.
ஆமாங்க,
அதை கேட்குறதுக்கே வருவோம்.
ஆமாம்
இது பல ஆண்டுகளாக இங்கே வருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி காணிமடத்துக்கு வந்திருக்காங்க, ரவி குருக்கள் வந்திருக்காங்க. அந்த சிவசுப்பிரமணிய குருக்களுடைய மகன்தான் ரவி குருக்கள். அவருடைய சம்பந்தம் எப்படின்னா, காளிகாம்பாள் கோவிலுடைய பின்னால் இருக்கார் சாம்பமூர்த்தி சிவாச்சாரியாருடைய மகளை கட்டினவர்.
சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார். ஆமாம்,
அது யாருக்கும் கிடைக்காது, அப்படிப்பட்ட ஒரு சம்பந்தம் கிடச்சி. அப்படி அவருடைய அப்பா போல் அந்த நாம சங்கீர்த்தனம் டெய்லி சொல்லுவார். சொல்லும்போது யோகிராம் சுரத்குமார், மாயம்மா எல்லா மகான்களுடைய இதையும் சொல்லுவார். சொன்னது மட்டுமல்ல, காணிமடத்து மேலே அதி தீவிரமான பிரேம பக்தி.
இது பண்ணு.
அவர் எங்கே ஹோமம், நாங்கள் இங்கே வந்திருக்கும் போது ஹோமம் பண்ணால் அங்கே கூப்பிட்டுருவார்.
ஆமாம்
நாங்கள் போய் இந்த பஜன் நாம சங்கீர்த்தனம் சொல்லுவோம். அதே போல் நம்ம நிகழ்ச்சிகள் எது இருந்தாலும் அங்கே வந்துடுவார்.
ஆமாங்க.
வர்ற செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி சுகுணா கல்யாண மண்டபத்தில் மாபெரும் ரம்மியம் நிறுத்தர பஜனை இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை சுகுணா கிலோமீட்டர். ம்,
அதுக்கெல்லாம் வருவாங்க. அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாரும் அவங்களுக்கு எல்லாரும் கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சு. நீ கொடுத்த பத்திரிகையெல்லாம் காலி.
அழைப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
நல்லா கொடுத்தாச்சு நிறையா.
அதனால் அவங்க வருவாங்க.
எல்லோரும் வருவாங்க.
அந்த காணிமடத்துக்கும் அவருக்கும் சாமி சொல்லியிருக்காரு, என்னுடைய ஆத்மா காணிமடத்தில் இருக்குது, அங்கே வருகின்றவர்களுக்கு வருங்கையோடு போக மாட்டாங்க, நினைத்தது நடக்கும், கேட்டதுக்கு அதை உணர்ந்துவாங்க.
ஆமாம், ம்,
அவங்க அப்பா உணர்ந்துவாங்க, இவரும் உணர்ந்துவாங்க.
கண்டிப்பாக.
சொல்லுங்கள்.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, எல்லாம் வல்ல இறைவா போற்றி, அஞ்சக்கரத்தின் பொருளே போற்றி, பூதமைந்தும் ஆனாய் போற்றி, தொற்பர சிற்பர சுகந்தாய் போற்றி, செம்பவளகுந்த நாயகா போற்றி, போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆஹா, சபாஷ்.
மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமளி மலரும் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம். யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு ஜெய்.
ஜெய்.
அண்ணாமலைப்பனுக்கு அரோகரா.
யோகிராம் சூரத்குமார் திரு அண்ணாமலை ராம் சூரத்குமாருடைய அற்புதமான ஒரு நிகழ்வு. அவருடைய ஆசீர்வாதம் மிக பெரிய அளவிலே பெற்று காணிமடம் மந்திராலயத்திலே ஒரு பெரிய மடம் நிறுவப்பட்டு சுவாமிஜியுடைய ஆசீர்வாதத்துடன் பொன் காமராஜ் சுவாமிகள் என்கின்ற ரொம்ப கடினமான ஒரு உழைப்பால் ரொம்ப அற்புதமாக நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மளது ஒரு 35 வருடங்களாக பொன் காமராஜ் சுவாமியுடைய ஆசீர்வாதம் பெற்று நம் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள். சுவாமியுடைய ஒரு ஆசீர்வாதம் நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எல்லா காரியங்களும் நல்ல முறையிலே அவருடைய ஆசீர்வாதத்துடன் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் வருகின்ற 9ஆம் தேதி சுகுணா கல்யாண மண்டபத்தில், 6ஆம் தேதி சுகுணா கல்யாண மண்டபத்தில் மிக பெரிய அளவிலே பஜனை செய்து கொண்டு நல்ல முறையிலே வழிபாடு செய்து கொண்டு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனை பக்த கோடிகளும் அனைவரும் வருகும் என்று நாம் சுவாமியுடைய ஆசீர்வாதத்துடன் வேண்டிக் கொள்கிறோம். அனைவரும் தவறாமல் வருமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆத்மா அங்கே இருக்குங்க.
அம்மாவுடைய நல்ல ஒரு சக்தி அங்கு இருக்கிறது. காணிமடத்திற்கு அவசியம் எல்லோரும் வர வேண்டும். தவறாமல் நல்லபடியாக சீரோடும் சிறப்போடும். காணிமடம் யோகிராம் சூரத்குமார் மாயம்மா சரணம் மாயம்மா கன்னியாகுமரி பகவதி தாயே மாயம்மா சரணம் சரணம்.